தேர்தல் ஆணையம் அஞ்சரை மணிக்கு தேர்தல் முடிஞ்ச உடனே ஒரு ஃபிகர் கொடுக்குறாங்க, இன்னைக்கு எவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி. அந்த ஓட்டு எண்ணிக்கையை விட அடுத்த நாள் எண்ணும் போது அல்லது ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு எண்ணப்படுகிறது. அந்த தேர்தல் வாக்கு எண்ணும் போது அந்த எண்ணிக்கை கூடி இருக்குது. இது எங்கிருந்து வந்தது? தேர்தல் நடந்த அன்னைக்கு அறிவிக்கப்பட்ட வாக்காளர் எண்ணிக்கையை விட எண்ணப்பட்ட வாக்குகள் நாலு கோடி அறுபத்தைந்து லட்சம் கூடுதலாக இருக்கிறது. குறிப்பாக அதுல ஒரு எழுபத்தி ஒரு தொகுதிகள்ல இந்த கூடுதல் வாக்குகள் எத்தனை அறிவித்ததுக்கும் கூடுதலாக எண்ணதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த எண்ணிக்கையை விட பாஜக அல்லது அவங்களுடைய ஆதரவு வேட்பாளர் பெற்றிருக்கக்கூடிய வாக்கு என்பது குறைவாக இருக்குது. ஆரம்பத்துல இருந்த மெஷின் வேற, இப்ப இருக்கக்கூடிய மெஷின் வேற. இப்ப இருக்கக்கூடிய மெஷின்ல அதுலேயே சந்தேகம் இருக்குதுன்னு சொன்னதுனாலதான் விவி பேட்டர்ன் ஒண்ணு அடிஷனலா வச்சாங்க. ஜெர்மனில மீண்டும் வாக்குச்சீட்டுக்கு போயிட்டாங்க. பல நாடுகள்ல, பெரும்பாலான இடங்கள்ல அமெரிக்காவிலையும் வாக்குச்சீட்டு பயன்படுது. அப்ப அவ்வளவு தொழில்நுட்பங்கள்லாம் நல்லா இருக்குதுன்னு நான் சொல்லக்கூடிய நாடுகள்ல கூட இந்த ஒரு சந்தேகம் இருந்ததுனால வாக்குச்சீட்டுக்கு போகலாம்னு சொன்னா இந்தியா ஏன் போகக்கூடாது? ஒரு மெஷின் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அந்த மெஷினை வச்சு நீங்க ஓட்ட போட்டாச்சுன்னு சொல்றோம். நம்ம போட்டது நம்ம போட்ட ஆளுக்கு தானா போச்சுதா இல்லையான்றது உத்தரவாதமாக தெரியல. கண்கூடாக பார்க்கும்போது ஏதோ ஒரு சீட்டு நம்ம போட்ட மாதிரி தான் கரெக்டா தான் இருக்குன்ற மாதிரி நாமளும் நம்பிட்டு போறோம். இந்த உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரன்னு சொல்லக்கூடிய எலான் மஸ்க் என்ன சொல்றாரு? இவிஎம் ஹேக் பண்றது பெரிய கஷ்டம் இல்லை, அதை ஹேக் பண்ண முடியும் அப்படின்றாரு. இவிஎம் நம்பிக்கையானதல்ல, அதை வந்து நீங்க வந்து ஹேக் பண்ணணும்னா முடியும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மளோட அரசியல் விமர்சகர் திரு thomas franco அவர்கள் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய பட்டியல் வந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
தேர்தல் ஆணையம் திடீர்னு பீகார் தேர்தல் நடக்க போற நேரத்துல,
சார். ஆமா சார்.
தேர்தலுக்கும் இன்னும் மூன்று மாசம் தான் இருக்குது பீகார்ல.
Yes sir.
இந்த மூணு மாசத்துக்குள்ளால ஒரு புதிய வாக்காளர் பட்டியல் தயாரிக்கணும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
Okay sir.
அதுல என்ன வித்தியாசம்னு சொன்னா, இப்போ ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாலும் நம்ம வந்து வாக்காளர் பட்டியலை புதுப்பித்தல், அதாவது புதுசா சேர்க்க வேண்டியவங்களை சேர்க்கிறது, பதினெட்டு வயசானவங்க எல்லாம் அவங்க பேர்களை சேர்த்துக்கலாம்.
ம். ஆமா.
ஒருவேளை சிலர் இறந்து போயிருந்தால் அவர்களுடைய பேர்களை நீக்குதல், ஊரை விட்டு போயிருப்பாங்க அவங்கள நீக்குதல், அதுன்றது நடக்கும்.
ம்.
ஆமா, கண்டிப்பா சார்.
ஆனா இப்போ இவங்க செய்யறது ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்றாங்க.
ஆமா சார், ஆமா.
அதுல என்ன அர்த்தம்னு சொன்னா, இது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை அப்படியே தூக்கி தூர போட்டு புதிய ஒரு வாக்காளர் பட்டியல் உருவாக்குறது.
ஓ.
இது இதுக்கு முன்னால பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்து மூணுல நடந்திருக்கு. ரெண்டாயிரத்து மூணுல நடந்த போது உடனடியாக எந்த தேர்தலும் இருக்கல. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக அதை பற்றி அதை தகவல் சேகரித்து புதிய பட்டியல் உருவாக்கி இருக்காங்க.
ம்.
அதுக்கு பிறகு அதுல அப்ஜெக்ஷன் கொடுக்கறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாசத்துக்குள்ள நாங்க வந்து ஒரு லிஸ்ட் தயார் பண்ண போறோம், எல்லாரும் ஒரு மனு கொடுங்க, அந்த மனுவுல உங்களுடைய புகைப்படம், இப்போ உள்ள லேட்டஸ்ட் புகைப்படம் இருக்கணும், நீங்க கையெழுத்து போடணும், உங்களோட நீங்க இந்திய குடிமகன் என்பதற்கான ஏதாவது ஒரு சான்றிதழ் கொடுக்கணும்.
அதாவது ஆதார் கார்டு மாதிரி அந்த மாதிரி தானே சார்?
சான்றிதழ்ல குறிப்பாக ஆதார் வந்து சான்றிதழாக எடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
ஓ. ம்.
ஏற்கனவே நீங்க வாக்காளர் அடையாள அட்டை வச்சிருப்பீங்க, போன தேர்தலில் ஓட்டு போட்டது, அதை அடையாள அட்டையாக எடுத்துக்கிட மாட்டோம் அப்படின்றாங்க. இதுதான் பெரிய சிக்கலை உருவாக்கும். இதுல குறிப்பாக பாத்தீங்கன்னு சொன்னா, கொஞ்ச காலத்துக்கு முன்னால சிஏஏ என்ஆர்சின்னு ரொம்ப கேள்விப்பட்டோம். Citizens Amendment Act, National Register of Citizens அப்படின்னு சொல்லி இந்தியாவுல குடிமகன் அல்லாதவர்கள் எல்லாம் வெளியே தள்ளுறது, குறிப்பாக நிறைய சிறுபான்மையினரை வெளியேற்றுவது என்ற திட்டத்தோடு அந்த ஒன்று அறிவிக்கப்பட்ட போது அதற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடந்தது.
ம். national. ம்.
அந்த தேர்தல் எதிர்ப்பின் காரணமாக அது நிறுத்தி வைக்கப்பட்டது. அந்த முயற்சியை இப்போ தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஏற்பாடு தான் இப்போ வந்திருக்கு.
ஓ.
ஒரு சிட்டிசன்ஸ் ரெஜிஸ்டர் ப்ரிப்பேர் பண்றதுன்றது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய அதுக்குன்னு தனியா துறை இருக்குது, சென்சஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு மூணு மாசம் இருக்கக்கூடிய நேரத்துல பீகார்ல, அதுவும் ஒரு பின்தங்கிய மாநிலம்னு எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாநிலம், கல்வியில பின்தங்கி இருக்கிறது, வேலை வாய்ப்புல பின்தங்கி இருக்கிறது, பொருளாதார நிலையில் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல அவசர அவசரமாக இப்படி ஒரு திருத்தம், புதிய பட்டியல் தயாரிப்பது என்பது ஏன் கேள்வி வருகிறது.
ம். சார், இது வந்து எதிர்க்கட்சிக்காரங்களை பாதிக்குமா சார்? இந்த பட்டியல் அந்த கொண்டு வரது, புது பட்டியல் கொண்டு வரது?
இது எதிர்கட்சி மட்டுமல்ல, இது எதிர்கட்சி வெற்றி பெற்று விடக்கூடாது என்ற நோக்கத்திற்காகத்தான் இதை செய்திருக்கிறா செய்கிறாங்கன்றது அப்பட்டமாக தெரிகிறது.
ஆமா.
அதனாலதான் பதினொன்று எதிர்கட்சிகள் சேர்ந்து முந்தா நாள் வந்து தேர்தல் ஆணையத்தை பார்த்து அவங்களோட மூன்று மணி நேரம் விவாதம் நடத்தி இருக்கிறாங்க. ஆனா அந்த விவாதத்துல வந்து அவங்களுக்கு நம்பிக்கையான பதில் கொடுக்கப்படவில்லை என்பதை வருத்தத்தோடு சொல்லியிருக்காங்க. நேற்று பீகார்ல ராஷ்டிரிய ஜனதாதள் கூட்டத்துல இருக்கிறது பெரிய எதிர்கட்சி, முக்கியமான எதிர்கட்சி பீகார்ல அதுதான். லாலு பிரசாத் யாதவை தலைவராக கொண்டும் அவருடைய மகன் தேஜஸ்வி யாதவ் தான் துணை முதல்வராக எல்லாம் இருந்திருக்கிறார். அவருடைய தலைமையில அங்க தேர்தலை இப்போ சந்திக்க இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, குறைந்தபட்சம் ஆதார் கார்டையும் ரேஷன் கார்டையுமாவது சேர்த்துக்கிடுங்க, இல்லைன்னா நிறைய பேர் விடுபட்டு போவார்கள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதை விட முக்கியமாக என்னன்னு சொன்னா, தேர்தல் அந்த தேர்தல்ல ஓட்டு போடுற நேரத்துல மட்டும் நம்ம ஊர்ல வெளியூர்ல இருக்கிறவங்க வந்து வேட்டு போ ஓட்டு போட்டுக்கிட்டு போறாங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க வந்து ஓட்டு போட்டுட்டு போறாங்க. ஏன்னா அடிப்படையாக இதுதான் உங்களுடைய சொந்த ஊர், இங்க உள்ள நீங்க வாக்காளர்.
ஆமா.
ஆனா நீங்க அங்க வாக்காளர் பட்டியல்ல இப்போ புதுசா பேரை சேர்க்கணும்னு சொன்னா, புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், வெளி மாநிலங்களில் வேலை பார்ப்பவர்கள், இந்தியா முழுவதும் பீகார்ல இருந்து ஏராளமான பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
தென்னிந்தியாவுல, வடகிழக்கு இந்தியாவுல, கிழக்கு இந்தியாவுல, மேற்கு இந்தியாவுலன்னு பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் வேலை தேடி அலைந்து குறைந்த வேலைக்கு செய்யக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி வேற ரெகுலர் எம்ப்ளாய்மெண்ட், இப்போ நான் நீங்க பேங்க்ல கூட பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய வங்கி அதிகாரிகள் பீகார்ல உள்ளவங்க இருக்கிறத பார்க்கலாம். ரயில்வேல நீங்க நிறைய பார்க்கலாம். இதுக்காக லீவ் போட்டுட்டு பீகாருக்கு போய் இந்த அப்ளிகேஷன் எழுதி அதுக்கு சான்றிதழும் கொடுக்கணும்னு சொன்னா அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ அது வந்து எதிர்கட்சிகளை பாதிக்கும். எந்த விதத்துலனாக்கி அவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த சாதாரண மக்கள், ஏழை மக்கள், தலித் மக்கள், குறிப்பாக சிறுபான்மையினர் மக்கள் இதுல ஓட்டு போடுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிரும். அப்போ வந்து எதிர்கட்சிகள் தேர்தலில் தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு அபாயம், அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதைத்தான் அவர்கள் வெளிப்படையாக தெரிவிக்கிறார்.
ஓகே. சார், இதனால வந்து பார்த்தீங்கன்னா, அதிகமான ஓட்ட வந்து இவங்களால போட முடியுமா சார்? இப்ப வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு க ஒரு இதுல வந்துட்டு பத்து ஓட்டு தான் இருக்குன்னு வச்சுக்கங்களேன். ஸோ புதுசா பட்டியல வந்து புதுசா ஃபேக்கான ஒரு ஓட்டுகள வந்து உருவாக்க முடியுமா சார்? வாக்காளர்கள உருவாக்க முடியுமா சார்?
அதுக்கு வந்து இந்த பட்டியல் தயாரிக்கிறதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்லையும் சரி, அதுக்கு பின்னால நடந்த மகாராஷ்டிரா தேர்தல்ல, அதே மாதிரி ஹரியானா தேர்தல்ல கண்கூடாக பார்த்திருக்கிறோம். ஒண்ணு, கடைசி நேரத்துல ஏராளமான வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது.
ரெண்டாவது, தேர்தல் ஆணையம் அஞ்சரை மணிக்கு தேர்தல் முடிஞ்ச உடனே ஒரு ஃபிகர் கொடுக்குறாங்க, இன்னைக்கு எவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி. அந்த ஓட்டு எண்ணிக்கையை விட அடுத்த நாள் எண்ணும் போது அல்லது ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு எண்ணப்படுகிறது. அந்த தேர்தல் வாக்கு எண்ணும் போது அந்த எண்ணிக்கை கூடி இருக்குது. இது எங்க இருந்து வந்தது? இவிஎம்குள்ள எங்க இருந்து புதுசா ஓட்டு வந்ததுன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
ஆ, கண்டிப்பா.
இதுதான் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது. குறிப்பாக தேர்தல் நடந்த அன்னைக்கு அறிவிக்கப்பட்ட வாக்காளர் எண்ணிக்கையை விட எண்ணப்பட்ட வாக்குகள் நாலு கோடி அறுபத்தைந்து லட்சம் கூடுதலாக இருக்கிறது.
ம்.
குறிப்பாக அதுல ஒரு எழுபத்தி ஒரு தொகுதிகள்ல இந்த கூடுதல் வாக்குகள் எத்தனை அறிவித்ததுக்கும் கூடுதலாக எண்ணதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த எண்ணிக்கையை விட பாஜக அல்லது அவங்களுடைய ஆதரவு வேட்பாளர் பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்பு ஓட்டு என்பது குறைவாக இருக்குது. இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு எந்த ஆதாரத்தையும் தேர்தல் ஆணையமும் கொடுக்கல, ஆளும் கட்சியும் கொடுக்கல.
சார், அப்ப இதையே ஒரு ஆதாரமா பே பேசலாம்ல சார் நம்ம? இதையே ஒரு ஆதாரமா சொல்லலாம்ல சார்? ஏன்னா இப்ப பட் பட்டியல்ல இருக்க வா வாக்காளர்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா, ஓட்டுல ஜெயிச்சதோட அ வாக்கு வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லலாம்ல சார்?
கட்டாயமா ஒரு முறையீடு செய்யும் போது என்ன செய்ய, யார்கிட்ட போகணும்? அவங்க புகார் கொடுப்பதாக இருந்தால் மறு எண்ணிக்கை செய்வதற்கு அதிகாரம் இருக்குது. ஆனா எங்கேயுமே இந்த மறு எண்ணிக்கை என்பது நடக்கல. ஏன்னா மேல இருந்து உத்தரவு கொடுத்துட்றாங்க, இல்ல இல்ல அதெல்லாம் அலோவ் பண்ணாதுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, எல்லா தேர்தல்லையும் இப்ப எல்லாம் வந்து நம்ம ஓட்டு போட போகும்போது கண்கூடா பாக்குறோம், சுத்தி சுத்தி சிசிடிவி வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த சிசிடிவில நம்ம யார் எவ்வளவு பேர் வர்றாங்க, எத்தனை பேர் வர்றாங்க, யார் வர்றாங்கன்றது உட்பட முழுமையாக வீடியோ எடுக்கப்படுகிறது. அப்ப இந்த மாதிரி வித்தியாசம் வந்த போது சாயங்காலம் நிறைய பேர் ஓட்டு போட்டிருக்காங்களா, அஞ்சரை மணிக்கு மேல் எங்க இருந்து ஓட்டு போட்டாங்க, யார் போட்டாருக்காங்க, வீடியோ ஆதாரங்களை கொடுங்க, அது கொடுக்க வேண்டியது இல்லைன்னு சொல்லி இருந்த சட்டத்தை திருத்தி முன்னால கொடுக்கணும்னு இருந்தது, இப்ப அது கொடுக்க வேண்டாம் அப்படின்னு திருத்தத்தை யாரை செய்திருக்கிறா? தேர்தல் ஆணையமே செய்திருக்கு. அப்போ தேர்தல் ஆணையம் ஒரு நடுநிலை இருப்பதற்கு பதிலாக ஆளும் கட்சியினர்கள் சொல்லக்கூடியதை கேட்டு அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறது என்பதுதான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. அப்போ அதுல அடுத்த கட்டமாக நீங்க என்ன செய்ய முடியும்? இருக்கக்கூடிய ஒரே இது வழிமுறை உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறது. உச்ச நீதிமன்றத்துல போகும்போது அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள் பலரும் என்ன சொல்றாங்க, எங்களுடைய நேரத்தை வீணடிக்கிறீர்கள், தேவையில்லாமல் எதுக்கு நீங்க இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளோட வருகிறீர்கள்னு சொல்லி என்ன ஆதாரம் இருக்கிறதுன்றத கூட முழுமையாக பார்க்காமல் பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. அதுதான் ரொம்ப அவல நிலையாக இருக்குது. இந்தியாவினுடைய ஜனநாயகம் நிலைத்து நிற்கணும்னா தேர்தல் ஆணையம் நடுநிலையானதாக இருக்கணும், உச்ச நீதிமன்றம் நடுநிலையாக இருக்கணும், அதே மாதிரி ஊடகங்கள் நடுநிலையாக இருந்து இது பற்றி உள்ள உண்மைகளை சொல்லணும். ஒரு சில பத்திரிகைகள் இன்னைக்கு ஆங்கில பத்திரிகைகள்ல நல்ல ரிப்போர்ட்டுகள் வந்திருக்குது. இல்ல எழுத்தாளர்கள் கரெக்டா அனலைஸ் பண்ணி பீகார்ல இந்த மாதிரி ஒரு முயற்சி நடக்கிறதுனால என்ன தவறு இருக்கிறது அப்படின்றது முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி தேவசகாயம் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், அவர்கள் வந்து ஒரு புத்தகமே வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த என்ன மோசடிகள் எப்படியெல்லாம் நடந்திருக்குதுன்னு சொல்லி ஆறு விதமான தவறுகள், ஜனநாயகம் இல்லாமல் தேர்தல் நடக்கிறது அப்படின்றத ஒரு ஆபத்து. நாட்டு ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக இதுல ஒரு குற்றச்சாட்டுன்னு வந்தாச்சுன்னு சொன்னா அதனுடைய உண்மை இருக்குதா உண்மை இல்லையா ரெண்டையும் விவாதிக்கலாம்ல. அந்த விவாதம் ஒண்ணு தேவைப்படுது. அந்த விவாதம் செய்வதற்கு இடம் இல்லாமல் போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். இன்னைக்கு நீங்க எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி நல்ல முயற்சி. மக்கள் மத்தியில இதை பற்றி நிறைய பேசணும், விவாதிக்கணும். அப்போதான் வந்து தேர்தல் ஆணையத்தை மாற்றம் செய்யும்.
இந்தியால இவிஎம் மிஷினுக்கு பதிலா பேப்பர் ஓட்டிங் முன்னாடி இருந்துச்சு. அதை மறுபடியும் பயன்படுத்தல என்ன சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறாங்க சார் அவங்க?
ஆளுங்கட்சியினர் அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, ஆட்களை பயன்படுத்தி ஓட்டு அந்த போடக்கூடிய பாக்ஸையே துடி தூக்கிட்டு போயிடுது. போட்டு போடுறதுக்கு பதிலாக அவங்களே போய் அந்த ரூம்ல போய் நின்றுட்டு அவங்களே பேலட் பேப்பரை அந்த தேர்தல் அதிகாரிகிட்ட இருந்து வாங்கி வரிசையா குத்தி அப்படியே உள்ள போட்டுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுக்கள்லாம் இருந்தது. ஆனால் இந்த வாக்காளர் எந்திரம்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்தபோது ஆரம்பத்துல இருந்த மெஷின் வேற, இப்ப இருக்கக்கூடிய மிஷின் வேற. இப்ப இருக்கக்கூடிய மிஷின்ல அதுலேயே சந்தேகம் இருக்குதுன்னு சொன்னதுனாலதான் விவி பேட்டர்னு ஒண்ணு அடிஷனலா வச்சாங்க, ஓட்டர் வெரிஃபையபிள் ஆடிட் ட்ரையல் அப்படின்னு சொல்லி அது ஒரு கூட ஒரு மிஷினை வச்சிருக்காங்க. நீங்க தேர்தலில் ஓட்டு போட போகும்போது நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. முதல்ல போன உடனே நீங்க கையெழுத்து போட சொல்றாங்க, இல்லை கை நாட்டு வாங்குறாங்க, வாங்கிட்டு உங்களுக்கு வந்து உள்ள போறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. நீங்க அங்க போய் பாக்குறீங்க, அங்க ஒரு மெஷின் இருக்கு. அந்த மெஷின்ல நீங்க வந்து பார்த்து யாருக்கு ஓட்டு போடணுன்றத பட்டன் அமுக்குனதும் உங்க கண் முன்னால அங்க வந்து ஒரு இது பக்கத்துல இருக்கக்கூடிய டிவி மாதிரி ஒண்ணு சின்னதா இருக்கு. அதுல வந்து நீங்க யாருக்கு ஓட்டு போட்டிருக்கிறீங்கன்றது உங்களுக்கு காட்டுது, ஒரு சீட்டு மாதிரி தெரியுது. அந்த சீட்டு அதுக்கு பிறகு அந்த பாக்ஸுக்குள்ள விழுந்துருதுன்றத பார்த்தோம். ஆனா இன்னைக்கு எங்கேயுமே அதை எண்றது இல்லை. ஒரு பெரிய அசம்பிளி தொகுதியில ஏதாவது ஒரு பூத்துல மட்டும் எண்ணுங்க அப்படின்னா அதை வச்சு நீங்க எதுவும் கண்டுபிடிக்க முடியாது.
ஸோ இந்த இவிஎம் மெஷின் இன்னைக்கு என்னன்னு சொன்னா, ஜெர்மனில இதை அமல்படுத்தினாங்க. அதுக்கு பிறகு பார்த்தாங்க, உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இது ஜனநாயக கோட்பாடுகளுக்கு எதிராக இருக்கிறது. அந்த பேர்ல போய் ஒரு அடையாளம் போடுறீங்க, ரப்பர் ஸ்டாம்பை போடுறீங்க, அப்புறம் நீங்களே மடிச்சு பாக்ஸ்ல போடுறீங்க. அப்ப கரெக்டா நான் போட்ட, நான் யாரை நினைச்சனோ அவருக்கு ஓட்டு போட்டேன், அதை பாக்ஸ்ல போட்டுட்டேன்றோம். அந்த பாக்ஸ் எண்ணிக்கைக்கு போகும்போது அங்க ஏஜென்ட்ஸ் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்க கண் முன்னால வச்சு அதை திறக்கிறாங்க. இந்த ஓட்டு அவ்வளோயும் மிக்ஸ் பண்ணாங்க முன்னால. ஸோ மிக்ஸ் பண்ணனால நீங்க ஒரு பூத்துல யார் போட்டா இந்த பூத்துல யார் போட்டாங்கன்றது தெரியாது. மொத்தமா ஒரு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சிக்குள்ள ஓட்டு அவ்வளையும் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு எண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ எண்ணும் போதும் நம்ம ஏஜென்ட் இருக்காங்க, கட்சியினுடைய பிரதிநிதிகள் அங்க இருக்கிறாங்க, அவங்க கரெக்டா போட்ட ஓட்டை தானே எண்றாங்க அப்படின்றத பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த இதெல்லாம் இல்லை. ஒரு மெஷின் கொண்டு வந்து வைக்கிறாங்க, அந்த மெஷினை வச்சு நீங்க ஓட்டை போட்டாச்சுன்னு சொல்றோம். நம்ம போட்டது நம்ம போட்ட ஆளுக்கு தானா போச்சுதா இல்லையான்றது உத்தரவாதமாக தெரியல. கண்கூடாக பார்க்கும்போது ஏதோ ஒரு சீட்டு நம்ம போட்ட மாதிரி தான் கரெக்டா தான் இருக்குன்ற மாதிரி நாமளும் நம்பிட்டு போறோம். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அதை வந்து எண்ணும் போது அந்த பூத் வாரியாக என்றதுனால இந்த பூத்துல யாருக்கு எவ்வளவு ஓட்டு, அப்போ ரகசியம் என்பது பாதுகாக்கப்படவில்லை. யார் என்ற பெயர் தெரியலையே தவிர அதை வச்சு அந்த கட்சிகள் உத்தேசமாக யார் நமக்கு போட்டிருப்பா யார் போட்டிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறதெல்லாம் நடக்குது. அப்ப அது முன்னாலே விட உள்ள முறையை விட இது ரொம்ப ஆபத்தான முறையாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. மூணாவது, அந்த எண்ணிக்கையில இந்த மாதிரி சந்தேகம் வரும்போது, வித்தியாசம் வரும்போது முழுமையாக விவிபேட்டை எண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது நடக்கல. இப்போ போன தேர்தல் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாலேயே பலரும் வைத்த ஒரு கோரிக்கை, சிவில் சமூகங்கள் வைத்த ஒரு முக்கியமான கோரிக்கை என்னன்னா, அந்த விவிபேட்டு அந்த சீட்டு வருது இல்லையா, அந்த சீட்டு கீழே விழும்போது அதை நான் எடுத்து பார்க்கணும். கரெக்டா நான் போட்டிருக்க ஓட்டு யாருக்கு போட்டனோ அவங்களுக்கு தான் விழுந்திருக்கான்றதை பார்க்கறதுக்கு அனுமதி இருக்கணும். அவங்க பார்த்து பார்த்துட்டு போயிடுவாங்க. அப்போ உங்களுக்கு நான் போட்ட ஓட்டு கரெக்டா விழுந்திருக்குதுன்றது உத்தரவாதம் ஆயிரும். அதைத்தான் எண்ணணும். முதல்ல கிராஸ் செக் பண்றதுக்கு நீங்க மெஷின்ல இவிஎம்ல உள்ள நம்பரை கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த சீட்டு எண்ணப்பட வேண்டும் அப்படின்றதான் கோரிக்கையாக வச்சாங்க. அது எதனால தேர்தல் ஆணையம் மறுக்கிறதுன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஜெர்மனில மீண்டும் வாக்குச்சீட்டுக்கு போயிட்டாங்க. பல நாடுகள்ல, உலக நாடுகள்ல, பெரிய நாடுகள்ல, பெரும்பாலான நாடுகள்ல இன்னைக்கு வாக்குச்சீட்டு தான் பயன்படுத்தப்படுகிறது. அமெரிக்கா முழுமையாக இல்ல, பெரும்பாலான இடங்கள்ல அமெரிக்காவிலையும் வாக்குச்சீட்டு பயன்படுத்தப்படுது. அப்ப அவ்வளவு தொழில்நுட்பங்கள்லாம் நல்லா இருக்குதுன்னு நான் சொல்லக்கூடிய நாடுகள்ல கூட இந்த ஒரு சந்தேகம் இருந்ததுனால வாக்குச்சீட்டுக்கு போகலாம்னு சொன்னா இந்தியா ஏன் போகக்கூடாது? இந்த உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரன்னு சொல்லக்கூடிய எலான் மஸ்க் என்ன சொல்றாரு? இவிஎம் ஹேக் பண்றது பெரிய கஷ்டம் இல்ல, அதை ஹேக் பண்ண முடியும் அப்படின்றாரு. அமெரிக்காவினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் துளசி வந்து அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாங்க, இவிஎம் நம்பிக்கையானதல்ல, அதை வந்து நீங்க வந்து ஹேக் பண்ணோம்னா முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நாம மட்டும் எதுக்கு ஒரு மெஷினை மட்டும் பாதுகாக்கிறதுல அவ்வளவு அக்கறை காட்டுகிறோம்? அதுக்கான சிப்ஸ் எங்க இருந்து வருதுன்னு தெரியல. அதை வந்து அந்த சிம்பிள் லோடிங் யூனிட்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. ஓட்டு போடுறதுக்கு முன்னால ஒரு என்ஜினியர் ஒரு லேப்டாப் எடுத்துட்டு வர்றாரு, அவர் இன்டர்நெட்ல கனெக்ட் பண்றாரு, கனெக்ட் பண்ணிட்டு இந்த லோட் பண்றாரு. அந்த கனெக்ட் பண்ணி லோட் பண்ணும்போது அதுல ஒரு சின்ன வைரஸ் வைக்கப்பட்டால் அவருக்கு கூட தெரியாது, ஆனா அந்த வைரஸ் உள்ள நுழைஞ்சிரும். அது வந்து ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணும், அதுக்கு கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் படி செய்யும் என்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த வைரஸ் வந்து அதுலயே கூட என்ன சொல்றாங்கன்னா, இப்போ செல்ஃப் டெஸ்ட்ரக்டிங் வைரஸ்ன்னு சொல்றாங்க. அது அதுக்கு என்ன கட்டளை கொடுத்திருந்ததோ அந்த கட்டளையை முடிச்சுக்கிட்டு ஓட்டை மாத்த வேண்டியதை மாத்திக்கிட்டு அதுக்கு பிறகு அது காணாம போயிடும். நீங்க அதுக்கு பிறகு மெஷினை வச்சு ஃபோரன்சிக் ஆடிட் பண்ணீங்கன்னா கூட உங்களால அதுல ஒரு வைரஸ் இருந்ததுன்றதை கண்டுபிடிக்க முடியாது. இப்படிப்பட்ட ஆபத்துக்கள் இருக்கு. அதனாலதான் வாக்காளர் சீட்டு என்பது இன்னும் கூட பாதுகாப்பாக இருக்கும் என்ற கருத்து.
Okay sir. Sir நம்ம நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்துருக்கோம் சார் இப்போதைக்கு. சார் உண்மையிலே விழிப்புணர்வும், தகவல் பூர்வமாவும் ரொம்ப நெறைய பேசிட்டீங்க. நல்லா இருந்துச்சு சார் உண்மையிலே. நன்றி, வணக்கம் சார். ETamil News நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. மக்கள் நிறைய பார்க்கணும், மக்கள் மத்தியில இது விவாதிக்கப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். இது போன்ற செய்திகளுக்கு ETamil News follow செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.